ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, திடீர்னு நிறையா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் பயங்கரமாக உதவுறது. ஸோ அவங்க உதவுறதை வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி வந்து வரும் அப்படின்றதற்காக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பாக வந்து லாரன்ஸ் அவர்களும் அடுத்து வந்து KPY பாலா அவர்களும் வந்து முன்னோடியாக செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து நிறைய இன்ஸ்டாகிராமில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே வந்து அவங்க வந்து நான் இங்கே போகிறேன், இங்கே போய் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுத்து வீடியோ போட ஆரம்பித்தாங்க. அதனால் வந்து நிறைய ரீச் ஆகி மக்களுக்கு வந்து உதவிகள் கிடைச்சதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைச்சிது. சரி, இப்போ என்னப்பா இதில் சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. சரி, இப்படி இருக்கும்பொழுது திடீர்னு லைம் லைட்டில் ஏன் வந்து KPY பாலா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வீடியோஸ் வந்து பேக் டு பேக் வந்துட்டு இருக்கு. இன்னொரு சைடில் வந்து லாரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்து உதவி பண்ணுறாரு, எப்படி அதை வந்து வீடியோ எது கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து முன்னாடி தட்டுப்பட்டுட்டே இருந்துச்சு. ஸோ அதை பற்றின விரிவான ஒரு விமர்சனம் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ லாரன்ஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறாவது வருடம் வந்து ஒரு ட்ரஸ்ட் வந்து ஆரம்பிக்கிறார், லாரன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடம் வந்து அது வந்து நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஆக்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து காட்டுது. ஆனால் அது சம்மந்தப்பட்ட வெப்சைட் அப்படிங்கிறது ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம போய் செக் பண்ணி பார்த்தோம். என்ஜிஓ தர்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அதாவது ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க தெரியுமா, இந்த மாதிரி ட்ரஸ்ட்லாம் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி, அன்னை இல்லம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனும் இருக்கும், நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் வந்து போய் பார்த்தா அதில் வந்து ஒன்றுமே வந்து இல்லை. ஸோ அது வந்து டெர்மினேட்டும் வந்து ஆகலை. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த மாதிரி ஒரு டீட்டெயிலும் வந்து காட்டல, இப்போ ஆக்டிவாக இருக்கிற மாதிரியும் வந்து டீட்டெயில் காட்டல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் எங்கே இதை டிரான்சாக்ஷன் வந்து பண்ணார் அப்படின்ற டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டாக வந்து நில். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு புகழ் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம அதில் வந்து நிறைய சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நம்ம வந்து உதவணும் அப்படிங்கிறப்ப ஒரு ட்ரஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து காசு நிறையா வந்து விழும், ஓகேங்களா. ஸோ அதை வந்து நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நான் பத்து பேருக்கு செஞ்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக ஆட்டையை போட்டுட்டு அப்படி கூட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. ட்ரஸ்ட்டு வச்சு ஆரம்பிச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து மேக்ஸிமம் இது ஒரு ஃபோக்கஸில் தான் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து வராங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், லாரன்ஸ் வந்து ஏன் பதிவு பண்ணாமல் இது ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா பதிவு பண்ணியிருந்தால் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் அதுக்கடுத்து அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம், அது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். ஆனால் அதை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூர்யா அவர்கள் ஆரம்பித்த அகரம் ட்ரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அதில். அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உங்கள் வெப்சைட்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்க ட்ரஸ்ட்லாம் இருக்கும் தெரியுமா, அதை நீங்கள் வந்து டைப் பண்ணி பாருங்கள், அதில் வரும் உங்களுக்கு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கம்ப்ளீட்டாக இன் அண்ட் அவுட் வந்து இருந்துச்சு. பட் லாரன்ஸ் அவர்களுடைய அந்த ட்ரஸ்ட் வந்து இல்லை.
ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து இன்னொரு டவுட் வந்து கூடுதலாக ஆகுது. அது எப்படி? அப்போ போகிறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா செட் பண்ணி மேலே ட்ரோன்லாம் பறக்க விட்டு பயங்கரமாக வந்து பப்ளிசிட்டி பண்ணுற மாதிரி எடுக்கிறாங்களே, அப்போ ஒரு ரூபா போட்டு பத்து ரூபா எடுக்கிற மாதிரி கான்செப்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ அந்த மாதிரி கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா லாரன்ஸ் அவர்கள் எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்புறம் ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம் பண்ணுறது, ரஜினிகாந்தோடைய படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. கரெக்டாக? ஆனால் படம் முடிஞ்ச உடனே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுவாப்புல, இமயமலை கூட்டிடுவாப்புல, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு வந்து டிஸ்கஷன் வந்து பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து அது அப்படியே டைல்யூட் ஆயிரும். அதே மாதிரி அவருடைய பரம விசிறியான லாரன்ஸ் அவர்கள் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ருத்ரன் படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே போகும்போது ஒரு நூறு குழந்தைகளுக்கு நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிசிட்டி. அடுத்து காணாமல் போயிடுவாப்புல. அடுத்து திடீர்னு வந்து காஞ்சனா படம் வரும்பொழுது உள்ள வெளியில் வருவார், காஞ்சனா படத்தில் நான் அவ்வளோ செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அது ஒரு டாக் வந்து இருக்கும். அடுத்து இப்போ காஞ்சனா ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால இப்போ புதுசாக நான் ஒன்று ஒன்று ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் வந்து ஆரம்பிச்சு அதாச்சும் ரெஜிஸ்டராக இருக்கான்னு போய் செக் பண்ணி பார்த்தோம்னா அதுவும் வந்து ரெஜிஸ்டரில் இல்லை. அப்போ ஒரு பத்து டிராக்டர் வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த ஒரு இதுதான் நான் சொல்கிறேன். சரி, இப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த காசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க செலவு பண்ணுறாங்க, அந்த கணக்கு வழக்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. அதனால தான் லாரன்ஸ் அவர்கள் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு டவுட் வருது. இன்னும் வந்து ஹெல்ப் பண்ணுற வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கொடுக்குறது அந்த சைடில் தெரியாது அப்படின்ற ஒரு மேனரிசத்தில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் அவர்கள் கேப்டன், நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ உதவிகளை வந்து பண்ணியிருப்பார். ஆனால் இந்த சைடு கொடுக்குறது இந்த சைடு வந்து தெரியவே தெரியாது. எவனும் வந்து மீடியாவில் இவ்வளோ தூரம் வந்து கவரேஜ் பண்ணி வந்து பண்ணல. அப்படி ஒரு பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இவனுங்க மேலே ஒரு டவுட் வருது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் ரெஜிஸ்டரே இல்லாமல் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் எது வேணால் நீங்கள் கணக்கு எழுதிக்கலாம்ல, எவ்வளோ டிரான்சாக்ஷன் அங்கே வந்துச்சு, எவ்வளோ அவங்க செஞ்சார் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால் வந்து சப்மிட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து வருது. இது வந்து லாரன்ஸ் அவர்களுடைய ஜென்யூனிட்டியை வந்து செக் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். சரிங்களா? சரிப்பா, லாரன்ஸ் ஆச்சு ரெஜிஸ்டர் பண்ணல, பட் KPY Bala மேலே உனக்கு என்ன காண்டு? அவர் தான் வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காரு, திடீர்னு இவ்வளோ தூரம் அவர் சம்பாதிக்கிறாரு, அவருடைய காசில் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம். சரிங்களா? பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா KPY Bala எனக்கு தெரிஞ்சு அவருடைய அமௌண்ட்டில் ரொட்டேட் பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அவரும் வந்து இந்த கேமரா செட்டப்பில் எடுத்துகிட்டு போய் இந்த கார்ப்பரேட் யூடியூப் சேனல்ஸ்லாம் இருப்பானுங்க பார்த்தீங்களா, அவனுங்கெல்லாம் வந்து இவங்களை ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் எப்பயும் வந்து போயிட்டு இவங்க இவ்வளோ கொடுக்குறாரு, அவ்வளோ அவ்வளோ கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி டெய்லி இவங்களை பற்றி தான் வந்து கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அப்படியே பயங்கரமாக வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஏன் இதை வந்து பப்ளிசிட்டி பண்ணி தான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பப்ளிசிட்டி பண்ணி பண்ணலாம். பட் நிறைய பேர் இப்போ அவங்களால இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஏதோ ஒன்று நான் பப்ளிசிட்டி பண்ணுறேனோ இல்லையோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணுறேனோ இல்லையோ, ஆனால் நாலு பேர் அதுக்காக வந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய பேர் வந்து பைக்கில் போயிட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, நடந்து போயிட்டு இருப்பாங்க ரோட்டில், டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பிடலையா இருந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்து ஒரு வீடியோ போடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக நிறையா சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேனலைஸ் ஆகுது. ஓகேங்களா? இதற்கெல்லாம் விதை போட்டது வந்து கண்டிப்பாக KPY Bala தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் அவங்க வந்து இல்லவே இல்லை. இப்போ புதுசாக வந்து ஆரம்பித்து அவங்க வந்து சொல்கிறாங்க. பட் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, KPY Bala அவருடைய இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கா அதெல்லாம் வந்து நான் டவுட் பண்ணுறதுக்கு நம்ம ஒன்றும் பண்ணல. அவராச்சும் இறங்கி களத்தில் பண்ணுறாரு வித் ரெக்கார்டு, சரிங்களா? பட் உதவி செய்யும் பொழுது உங்களுக்கான அந்த ஒரு கிரெடிட்டை எடுத்துக்காமல் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இவங்க போய் உதவி பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாலா வந்து ஒரு பொண்ணுக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தாரு, ஒரு ஜூடோ பிளேயருக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க நாளைக்கு ஒரு சாதனை பண்ணாங்க அப்படின்னா இவருடைய பேரில் தான் அது வந்து கிரெடிட்டில் வந்து வரும், பாலா வாங்கி கொடுத்தாருப்பா அப்படின்ற மாதிரி. புரியுதுங்களா? அந்த ஒரு இது இல்லாமல் பப்ளிசிட்டி இல்லாமலே நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து செய்யலாமே அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா ஹெல்ப் பண்ணுறவங்க அப்படிங்கிறவங்க எப்படி நினச்சாலும் சரி அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான். நம்ம சேனல்லையே நமக்கு கஷ்டப்படுறப்ப நம்ம வந்து ஒரு வெப்சீரிஸ் எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளே சில பேர்கிட்ட வந்து கேட்டிருந்தோம். அப்பயே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக உதவிகள் அப்படிங்கிறப்ப எப்படினாலும் வந்து அது வந்து கிடைக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம புஷ் பண்ணி ஒரு பப்ளிசிட்டி பண்ணோம் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை கொடுக்கணும்னு மனசு இருக்கும், கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அது வேறு தான் வந்து ப்ரொமோஷன் பண்ணி தான் வந்து பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதில் நீங்கள் இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பப்ளிசிட்டி பண்ணுறாங்களோ இல்லையோ, இல்லை வந்து அவங்க வந்து விருப்பப்பட்டு செய்கிறாங்களோ இல்லையோ, அவங்களால ஆதாயப்படுற ஃபேமிலிஸ் அண்ட் குழந்தைகள் இல்லை பெரியவங்க எல்லாருமே இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதற்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம குற்றம் சொல்லலை. பட் இருந்தாலும் இந்த மாதிரி லாரன்ஸ் உடைய இதில் வந்து இவரும் வந்து இப்போ அப்படியே பாஸ் ஆகி வர்றதுனால இவரும் மேபி ஏதாவது ஒரு அஜெண்டா பின்னாடி இவருக்கு நாளைக்கு வந்து அரசியலை நீக்கிட்டோம், இல்லை வந்து இதை ஏதாவது பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து இழுக்கிறதுக்கு, இல்லை பெரிய சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பாங்களா அந்த மாதிரி ஏதாவது ஒரு லாபத்துக்கு இதை பண்ணுறாங்களா அப்படின்றத காலம்தான் வந்து பதில் சொல்லும். அதை நம்ம வந்து இப்போதைக்கு எதுவும் வந்து டீகோட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் நான் இதன் மூலமாக என்ன சொல்ல வரேன், என்னுடைய வியூ பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், பட் அப்படியே பயங்கரமாக பரபரன்னு எல்லாத்தையும் கூட்டு போய் ஹெல்ப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் அப்படி பண்ணாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.